இந்த தூங்கிட்டு இருக்காரே மைனர், இவரை ஏன் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேங்கிறதுக்கான பதில் வீடியோவோட எண்டில் இருக்கு. ஸோ கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்படி தாங்க இவர் அலாரம் அடிச்சா உடனே எந்திரிக்க மாட்டார். புரண்டு படுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிப்பாரு. பல்லு விளக்கிட்டு பால் குடிச்சா அது பல்லுக்கு செய்யற பாவம்ட்டு அப்படியே பால் குடிப்பாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கரெக்டு முரட்டுன்னு போட்டு பல்லு விளக்குவாரு. பல்லு விளக்கிட்டு அப்புறம் மூஞ்சி கழுவுவாரு. எல்லாத்தையும் இப்படிதான் உல்டாவா பண்ணுவார். ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய லாஸ்டா பண்ணுவாரு, லாஸ்டா பண்ண வேண்டியதை ஃபர்ஸ்ட் பண்ணுவார். அப்புறமா மைனர் பாடி மசில்ஸ் தெரிய மாதிரி ஒரு டைட்ஸ் போட்டு எக்ஸசைஸ் பண்ண இறங்கிடுவார். முதல்ல மைனர் இந்த வளையத்துக்குள்ள வளைஞ்சு நெளிஞ்சு ஆடி வார்ம் அப் பண்ணுவாரு. அப்புறமா மைனர் இப்படிதான் வேர்க்க ஒரு ஸ்டைலா ஓடுவார். ரன்னிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ஒரு ஆனந்த குளியல் போடுவாரு. உடம்புக்கு எப்பவுமே ஷாம்பு போட்டு குளிக்கிறதான் ஒரு வழக்கம். அப்புறம் மூஞ்சிக்கு கொஞ்சமா கிரீம் பவுடர்லாம் அப்ளை பண்ணுவாரு. மைனர் எப்பவுமே சாப்பாடுல கான்சியஸா இருப்பாரு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்ல எப்பவுமே ஒரு ஃப்ரூட் ஜூஸ் இருக்கும். இப்போ கூட ஆப்பிள், டிராகன் ஃப்ரூட், பனானா இதையெல்லாம் சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி அதை மிக்சியில் போட்டு இப்போ ஜூஸ் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஜூஸோட சேர்த்து ரெண்டு ஹாஃப் பாயிலும் ரெடி பண்ணிப்பாரு. ஏன்னா புரோட்டீன் எந்த அளவுக்கு உடம்புக்கு தேவை அப்படின்னு அவருக்கு நல்லா தெரியும். மைனர் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணி வெளியே கிளம்பிட்டாரு. இவரை பத்தி ஏன் இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருக்கேன்னா, இவர் எங்கேயாவது உங்களை பார்த்து பாவமா பேசி ஆயிரம் ரெண்டாயிரம்னு கடன் கேட்டா கொடுத்துடாதீங்க. நானும் அப்படிதான் கொடுத்துட்டு வாங்க டபுள் தெரியல.